காசியில் கோயில் கொண்டிருக்கூடியது எம்பெருமான் பெருமானுக்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்து காசி வீதியில போனா நம்ம எப்படி வரவேற்பார்கள் அதனால அவர் பிஷாண்டி தானே அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லையே அவர் ஒரு பிச்சைக்காரனாக வீதியில் வருகிறார் வந்து வீடு வீடாக கையேந்துகிறார் காலையிலிருந்து மாலை வரை காசிமா நகர் முழுக்க அலைந்த பிறகும் அன்னபூர்ணியினுடைய கணவனுக்கு ஒருபிடி சோறு கொடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை பசியால வாடி போன நிலையில் இருந்த எம்பெருமான் காசி நகரத்தினுடைய சாக்கடைகள் எல்லாம் சங்கமமாகின்ற பகுதி அந்த பகுதியில் போய் சேர்க்கிறான் அங்கே ஒரு ஏழை உட்கார்ந்து அவன் தொழு நோயாளி அவனை சுற்றி நாலு நாய்கள் இருக்கின்றன அவன் வேலை என்ன தெரியுமா காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் அலைய முடியுமோ அலைஞ்சி அவனுக்கு உணவை கொண்டு வருவான் ஐந்து பங்கு வைப்பான் தன்னை சுற்றி இருக்கிற நான்கு நாய்களுக்கு நாலு பங்கு ஐந்தாவது இவனுக்கு அப்படி நான்கு நாய்களுக்கும் கொடுத்து விட்டு இவன் சாப்பிட போகும்போது சிவபெருமான் போய் கை நீட்டினான் பசிக்குது பாடினான் அவன் அப்படி இறங்க பார்த்தான் பாதியை கொடுத்துருக்கலாம் இல்ல முழு உணவையும் கொடுத்து சாப்பிடுனான் ஆடி போயிட்டான் பெரிய பெரிய மாளிகையினுடைய வீடுகளில் கூட எனக்கு ஒருபடி உணவு கிடைக்கல இவன் மொத்த உணவே இவ்வளவு தான் இவங்கிட்ட நான் யாருன்னு சொல்லிடணும் அப்பா நான் யார் தெரியுமா அந்த ஏழை சொன்னான் ரொம்ப தேவையா பசியை பத்தியும் எனக்கு தையா தெரியும் நானாவது இருந்து தான் சாப்பிடல ஒன்ன பார்த்தா மூணு நாளா சாப்பிடாதா அசாமி மாதிரி தெரியுது சாப்பிடு உன் கதையை சொல்லு